பக்தி உலக பக்தர்களுக்கு ஜோதிட சிகாமணி Susa சுப்பிரமணியனின் அன்பு வணக்கங்கள். நிறைய பேருக்கு இன்னைக்கு இந்த பிரபஞ்சத்துல பணம் காசு இருக்க வந்து பிரச்சனைகள் நிறைய இருக்குங்க. ஒருத்தர் ஜாதகத்தை எடுத்துன்னு வரும்போது ஒரு ஒரு பிரச்சனைகள் சொல்லும்போது பார்த்தா அவங்களுக்கும் அந்த பிரச்சனைகளுக்கும் சம்பந்தம் இல்லாமலே இருக்குது. அப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் அந்த கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, ஆமா சாமி எங்க தாத்தா இப்படி, பாப்பா இப்படி, பாட்டி இப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தான் அன்னைக்கே சொன்னாங்க, வஞ்சித்தார் வாழ்ந்தாலும் வஞ்சித்தார் மக்கள் வாழார் அப்படின்னு இருக்காங்க. அதே போல வந்து மாதா பிதா செஞ்சது மக்களை காக்கும். நம்ம அப்பா அம்மா வந்து என்ன நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் நமக்கு அப்படியே வரும். அது சொத்து மட்டும் வராது, அவங்க செஞ்ச பாவ புண்ணியங்களும் வரும். அதுக்கு தான் அந்த காலத்துல அந்த பெரிய மனுஷன்லாம் சொல்லுவாங்க, அவங்க அப்பா அம்மா பண்ண புண்ணியம்டா அவன் நல்லா இருக்கான், அவன் அப்பா பண்ண பாவம் இன்னைக்கு இவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எல்லாமே கர்மாக்கள் தான் காரணம். நம்மளுடைய லைஃப்பை நிர்ணயிக்கிறதே நம்மளுடைய பிருதுக்கள் தான் நிர்ணயிக்கிறாங்க. நீங்கள் பிருதுக்களை கும்பிடாம நீங்கள் எந்த கோவிலுக்கு போயும் பிரயோஜனம் கிடையாது. வீட்டில் போதும் கார்த்தால எழுந்தினோடனே அப்பா அம்மா படத்துக்கு தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். அன்ற உலகம் நல்ல உலகம் இருக்கும், உலகமாக தான் இருக்கும். நான் இன்றைக்கும் காத்தால எழுந்தோடனே முதல்ல வேண்டது, இந்த பிரபஞ்சத்தில் எல்லாரையும் என்னை சௌகரியமாக வை. நேற்று வரையும் எல்லாரையும் சௌகரியமாக வச்சுட்டு அதுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு போய் நல்ல பழம் வந்து பிரபஞ்சம் எல்லாரையும் நல்லா வை அப்படின்னு தான் வேண்டின்னு தான் நான் என்னுடைய என்னுடைய ஒர்க்கையே ஆரம்பிப்பேன். அதே போல் எல்லாருமே பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பரிகார ஸ்தலங்களில் முதல்ல வந்து குழந்தைகளுக்கு முக்கியம் படிப்பு தான் முக்கியம். அந்த படிப்பு சில பேர் பார்த்தா நிறைய பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான். அவன் நினைச்சாக்க எங்கே வேணாலும் உஸ்மானியா யூனிவர்சிட்டியில் கூட குழந்தைய படிக்க வைக்கலாம், கேம் இதில் கூட இப்போ மிஸ் பிரானியில் கூட படிக்க வைக்கலாம். ஆனால் அவனுக்கு அவ்வளோ வசதிகள் இருக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கு படிப்பு ஏறாது. இதுக்கெல்லாம் காரணம் முன்னோர்களுடைய மிஸ்டேக் தான் காரணம். சரி, அதை நம்ம இப்போ அனலைஸ் பண்ணிட்டு போக வேண்டாம். இப்போ நம்ம குழந்தை படிக்கிறதுக்கு என்ன காரணம், அப்படி படிக்க வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டாக்க, நீங்கள் கும்பகோணத்துக்கும் சுவாமி மலைக்கும் சென்டரில் இன்னம்பூர் அப்படின்னு இருக்கு. அந்த சிவன் பேர் எழுத்தறிவுநாதர் அப்படின்னு பேர் அவருக்கு. நீங்கள் கும்பகோணம் மேலக்காவேரி வழியாக சுவாமி மலை போகும்போது ஒரு கிலோ கிலோமீட்டர் தானோன்னா ரைட் ஹேண்ட் சைடில் போட்டிருக்கோம், இன்னம்பூர் செல்லும் வழி அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே உள்ள அந்த கோயிலுக்கு நீங்கள் போகும்போது ஒரு தேன் பாட்டில் வாங்கிட்டு போங்க. அந்த தேன் பாட்டிலை வாங்கிட்டு போய் இந்த குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க பேர், இந்த யார் குழந்தை படிக்கிறாளோ அந்த குழந்தையோடைய பேர், நட்சத்திரம், கோத்திரம் சொன்னீங்கன்னாக்க அவங்க வந்து அந்த சொல்லி அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க. அந்த தேனை கொண்டு வந்து குழந்தைக்கு நாக்கில் தடவிட்டு எக்ஸாம் அமிச்சல்னாக்க கட்டாயமாக போன பரீட்சையில் நாற்பது மார்க் வாங்கியிருந்தாலும் இந்த பரீட்சையில் எண்பது மார்க் வாங்குவோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. அது ரெண்டு விதமான காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து மறதி ஜாஸ்தி, இன்னொன்று வந்து கர்மாக்கள் இருக்குது. எல்லாமே இதில் சரியாயிடும். அதே போல் சில குழந்தைகள் வந்து தெக்கி தெத்தி பேசும், ப ப ப அது தெக்கி தெக்கி பேசும். அந்த தெக்கி தெத்தி பேசுகிறவாளுக்கும் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாள்னாக்கா அந்த தேனை தேடினா குழந்தைகளும் நல்லா தீர்க்கமாக நல்லா பேசும், சொஷ்டமாக பேசும். அதுக்கு அந்த கோயிலுக்கு போகலாம். அந்த இன்னொரு என்ன விசேஷம்னா அந்த கோவில் வந்து அந்த கோவில் தான் எழுத்தறிவிநாதர் இன்னம்பூர் சுவாமிகள் தான் பகவானுக்கு வந்து கணக்கு எழுதி கொடுத்ததாக, ராஜாவுக்கு கணக்கு எழுதி கொடுத்ததாக ஐதீகம் இருக்குது. அதனால சில ஆஃபீஸில் ஐடி ப்ராப்ளம் இருக்குது, டேலி ஆக மாட்டேங்கிறது அப்படின்னு சொன்னால் கூட அவள் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாள்னாக்க அந்த கணக்கு வழக்கெல்லாம் கூட சரியாயிடும். அவ்வளோ தூரம் போகிறவங்க பக்கத்தில் திருப்புறம்பியம் அப்படின்னு இருக்குது. அது பிரளயங்காத்த விநாயகர். அந்த வெள்ளைக்காரங்காலத்துலேருந்து அந்த கோவில் இருக்குது. அந்த ஊரில் பெரிய பிரளயம் வந்த போது அந்த பிள்ளையார் தான் அந்த பிரளயத்தை தடுத்து நிறுத்தினதாக ஒரு இருக்குது. பொன்னியின் செல்வன்ல கூட அந்த இது வருது. அதே போல் எம்ஏ படிக்கும்போது சோழனுடைய காலத்தில் சோழன் வந்து தோ போர் புரிஞ்சுட்டு அந்த ஊரை வெற்றி அடைஞ்சிட்டு திரும்பி பார்த்தாராம். அதனால தான் அந்த ஊருக்கு திருப்புறம்பியங்கிற ஒரு பேரும் வந்தது. அங்கே வந்து ரொம்ப விசேஷம் சாட்சியநாதர். சாட்சியநாதர் வந்து ஒரு அம்பாளுக்கு சாட்சி சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சதாக ஒரு ஐதீகம். அதனால இந்த பொய் சாட்சி சொல்கிறாங்க, என் கேஸில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த ஊருக்கு போயிட்டு வந்தால் கூட அது உங்களுக்கு சாதகமாக முடியும். மூவர் பாடிய ஸ்தலம் அது. அப்பர் சுந்தர் மாணிக்கர் பாடிய ஸ்தலம். அந்த விநாயகருக்கு வந்து டெய்லி அபிஷேகம் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு போய் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் பண்ணுவா. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விடிய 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 தேனால தான் அபிஷே அபிஷேகம் பண்ணுவாருக்கு. அதனால தேனி டென் டென்னு தேனை ஊற்றுவாங்க. அந்த டென்னு பிள்ளையாரை விட்டு கீழே வராது. அவ்வளோ தேனும் பிள்ளையார் இழுத்துப்பார். அந்த ஊருக்கு போயிட்டு தான் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும், சாட்சிகள் நிறைவேறும். அந்த கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். அதே போல் அந்த கோயிலை விட்டு திருப்பி நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னாக்கா சில பேர் கடன் இருக்குது. என்ன சார் கடனே அடைய மாட்டேங்குது, எவ்வளோ கட்டினாலும் வட்டிக்கே போகிறது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சேன்னா திருச்சேரைன்னு இருக்குது கும்பகோணத்துக்கும் பக்கத்தில். அந்த திருச்சேறை போயிட்டு அங்கே உள்ள சிவபெருமானை தரிசிச்சுட்டு வந்தேன்னாக்கா உங்களுக்கு ஏற்பட்ட கடன்கள்லாம் தீரும். அதுக்கும் பக்கத்தில் வந்து ஒரு பெருமா கோவில் இருக்குது. அந்த பெருமா கோவிலில் அந்த அம்பாள் என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்கான்னு கேட்டேன்னா, பகவான் அவளுக்கு கொடுக்குற வரத்தையும் ஆசீர்வாதத்தையும் அப்படியே வந்து அவ வச்சுக்காம வரக்கூடிய பக்தாளுக்கு கொடுக்கறதாக ஒரு ஐதீகம். அதனால கேட்ட வரம் கிடைக்கும். அந்த அம்பாளை போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணிட்டு என்ன கேட்குறீங்களோ அதுக்கு அந்த கோவிலில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இது எல்லாமே நடக்கும். அதே போல் இந்த ராகு கேதுக்கு வந்து நாகப்பட்டினத்துக்கும் பக்கத்தில் நாகூருக்கும் ப இல்லை வந்து ஒரு ராகு கேது ஸ்தலம் இருக்குது. கிபி ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட கோவில் அது. அந்த கோவிலை போய் ராகு கேதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணிட்டு வந்தாலும் தடைப்பட்ட திருமணம் நடக்கும்.
ராகுவை போல கொடுக்குறவன் கிடையாது, கேதுவை போல கெடுக்கிறவன் கிடையாது. ராகு கொடுத்துட்டே இருப்பான், கேது கெடுத்துருவான். அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்தீங்கன்னாக்கா ரொம்ப கிராமத்து கோவில் தான் அது. நம்ம பழ ரொம்ப பழைய காலத்து கோவில், கிபி ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட கோவில். அந்த கோவிலில் போயிட்டு செலவெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த யாருக்கு கல்யாணம் ஆகலையோ அவளுக்கு அவள் பேரில் ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு அங்கே உள்ள குருக்களுக்கு ஒரு வஸ்திரத்தை வாங்கி கொடுத்துட்டு துணி கொடுத்தேன்னா பிணி போகும், வியாதி வராது. அந்தணர்களுக்கு மட்டும்தான் யாஜகம் வாங்கக்கூடிய தகுதியும் ஆசீர்வாதம், இப்படி யாஜகம் வாங்குறது, இப்படி ஆசீர்வாதம் பண்ணுறது ரெண்டு இந்த பிராமணர்களுக்கு மட்டும்தான் உண்டு, வேற யாருக்குமே கிடையாது. அதனால இந்த யா இந்த வஸ்திர தானத்தை வந்து அந்த அங்கே உள்ள குருக்களுக்கு வஸ்திரத்தை கொடுத்துட்டு முடிஞ்சா அப்படியே அந்த ராகு கேதுக்கு ஒரு வஸ்திரத்தை வாங்கி கொடுத்து வந்து எல்லாக்க தடைப்பட்ட திருமணங்கள் நல்லபடியாக நடக்கும். சில பேருக்கு திருமணம் ஆகியும் சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது அப்படி இப்படின்னாக்க அவளும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ராகு கேதுவோடைய பரிகாரம் தோஷங்கள் இருந்தால் தான் அப்படி ஆகும். அதுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கு போயிட்டு திருப்பி அப்படியே வரும்போது நன்னிலத்துக்கு பக்கத்தில் பேரளம் இருக்கும். பேரளத்துக்கு பக்கத்தில் திருமச்சூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் போய் லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறோமே அந்த ஊருக்கு போயிட்டு வாங்க. அந்த ஊருக்கு போனால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ரொம்ப சுபிஷமாக இருக்கும். அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து முத்தெஞ்சீஸ்வரர், சதலபுரீஸ்வரர் சொல்லுவாங்க. நீங்கள் எல்லா ஊர்லேயும் பிள்ளையார் வந்து உட்காந்து தும்பிக்கையோடு தான் பார்த்துருப்பேன். அந்த ஊரில் மட்டும்தான் பிள்ளையார் வந்து நின்ற கோலத்தில் ஆதி விநாயகர் சொல்லுவார். நின்ற கோலத்தில் மனித ரூபத்தில் இருக்கும் அந்த கோவில். அந்த கோயிலில் இன்னொரு விசேஷம் என்னன்னாக்கா, சதலபுரீஸ்வரர் ராமர் வந்து கோவில் கோயிலாக போய் தர்ப்பணம் பண்ணினார். தர்ப்பணம் பண்ணி அந்த பிண்டம் வைக்கும்போது பிண்டம் எல்லாம் மண்புழுவாயிடுது. இந்த சதலபுரீஸ்வரரில் மட்டும் மூணு பிண்டம் வச்சார். மூணு பிண்டமும் மூணு சிவலிங்கம் ஆயிடுது. அது இன்னும் அந்த ஒரு பின்னாடி கோயிலுக்கும் அந்த அம்மனுக்கும் சதலபுரீஸ்வரருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மூணு பிண்டம் அப்படியே இருக்கும். அங்கே ராமர் தர்ப்பணம் பண்ணது அது எல்லாமே அது அப்படியே இருக்கும். அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது இந்து அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோவில் கிடையாது, நகரத்தார் மெயின்டைன் பண்ணுற கோவில். நன்னா இருக்கும் கோவில். அங்கே பாடசாலை இருக்குது. நாலு வேத ரூக் யஜுர் சாம அதர்வண வேதங்கள் நாலு வேதங்களும் சொல்லி கொடுக்குறா. போகும்போது அந்த பாடசாலை குழந்தைகளுக்கு, அதாவது நம்மளால வேதம் படிக்க முடியல, வேதம் படிக்கிற வாழ்க்கை உங்களால் முடிஞ்ச ஒத்தாசையை பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்க உங்கள் குழந்தைகளும் சுபிஷமாக இருக்கும், குடும்பம் சுபிஷமாக இருக்கும், குழந்தைகள் படிக்கும், உங்களுடைய பிருது சாபங்கள் பிரம்மகத்தி தோஷங்கள் எல்லாம் போகும். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் முத்தி முத்தி கிடைக்குவாங்க. அதனால தான் முத்திஞ்சீஸ்வரன் பேர். போயிட்டு வாங்க. இது எல்லாமே என்னென்ன நடக்கும். அதே போல் எல்லாருமே அந்த ஊர் போடுமா, நாங்கள் சென்னையில் தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னேன்னாக்க சென்னையில் உள்ளவ என்ன பண்ணலாம், இந்த பிருத்துக்கள் சாபம் தோஷங்கள்லாம் போகிறதுக்கு இங்கே கோயம்பேட்டில் இருக்கிற குறுங்காலீஸ்வரர் என்கிற குசலபுரீஸ்வரர் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இப்போ பூர்வ ஜென்ம பாவங்களும் பிருத்துக்கள் தோஷமும் போகிறோம். அதே போல் அயனாவரம் போனேன்னா அயனாவரத்தில் வந்து பரசுராமர் கோவில் இருக்கு. அந்த பரசுராமர் கோயிலும் ரொம்ப விசேஷமான கோவில். அங்கேயும் வந்து முருகருக்கு நல்ல பவரங்க.
அந்த கோயிலுக்கு போனால் அங்கேயும் வந்து தீண்டா திருமேனி சிவலிங்கம் அவர். சிவனை தொடக்கூடாது, தொடாமல் தான் சிவனை வந்து அபிஷேகம் பண்ணணும். எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா சிவன் இப்படி இருப்பார், அந்த கோயிலில் மட்டும் ஸ்கொயராக இருப்பார். ரொம்ப விசேஷமான கோவில், சுயம்பு அது. இதுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. இதெல்லாம் போனாலும் மட்டும் போகாது, உங்கள் ஜாதகத்தில் அந்த ஜாதகத்திலே கீழே எழுதி எழுதியிருப்பார், கர்ப்பத்தில் நின்றது போக நீங்கின்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறது ஃபுல்லாக எல்லாம் கோச்சாரமாக தான் சொல்கிறேன். நீங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் உங்களுக்கு கரெக்டாக சொல்ல முடியும். மாமா நீங்கள் சொன்னாலே அதை போல் போனால் என் பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நீங்கள் சொன்னீங்க எனக்கு இன்னும் பாவங்கள் போகலைன்னு சொல்ல முடியாது. நான் சொல்கிறது கோச்சாரம், ஜாதகத்தை பார்த்து தான் கரெக்டாக சொல்ல முடியும். பொதுவாகவே ஜென்ரலாக வர குரு பெயர்ச்சி, வரக்கூடிய சனி பெயர்ச்சி எல்லாமே நன்னா தான் இருக்குது இந்த பிரபஞ்சத்துக்கு. ஆனால் இயற்கையுடைய தாக்கம், இயற்கையுடைய சக்தி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இந்த வருஷம். நிறையா வெள்ளத்தால் பிரச்சனை வரும், சூரிய பகவானால், வர்ண பகவானால், சூரியன் பகவானால் நிறையா பிரச்சனைகள் வரும். மலைகள்லாம் இடிஞ்சு விழும், ஆறுகள்லாம் உடஞ்சி போகும். இதை போல் பிரச்சனைகள் நிறையா வரும், வெள்ளம் வரும். சூரியனுடைய ஆதிக்கம் ஜாஸ்தி, நிறைய பயங்கரமாக சூரியன் பவர் ஜாஸ்தியாகி வெயில் தாங்க முடியாமல் நிறையா பேருக்கு பாதிப்பு வரும். அதனால் இயற்கையுடைய பாதிப்புகள் இருக்கிறதுனால எல்லாரும் என்ன பண்ணுவோம், கார்த்தால ஏந்துட்டு சூரியன் பகவானையும் வர்ண பகவானையும் நினச்சிட்டு ஒரு மந்திரங்கந்திரங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம், ஒரு நமஸ்காரத்தை பண்ணுங்க. அதாவது நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அவ்வளோ பேரும் சேர்ந்து அந்த பகவான்கிட்ட போயிட்டு இயற்கையுடைய சீற்றங்களுக்கு இன்னும் வரக்கூடாது, இயற்கையோடு நாங்கள் பாதிக்கக்கூடாது எல்லாரும் வேண்டும் போது அந்த பகவான் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி சரி எல்லாருமே வந்து கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வர்ண பகவானையும் அந்த சூரிய பகவானையும் கூப்பிட்டு, ஏன்பா கொஞ்சம் நீ கம்மியாக இருந்துக்கோப்பா, மக்கள் எல்லாம் பிரபஞ்சத்தில் ரொம்ப கஷ்டப்படுறான்னு சொல்லுவான். அப்படி சொல்லும்போது நம்மளுடைய ஆதிக்கங்கள் கம்மியாகி கொஞ்சத்தில் கொஞ்சம் பாதிப்பு கம்மியாகும். ஆனால் எப்படி இருந்தாலும் இயற்கையுடைய இது ஜாஸ்தியாக தான் இருக்கும். எல்லாரும் பார்த்துங்கோ. தென்னாடுடைய சிவனையை பற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி, திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அதாவது ரெண்டு வந்து முக்கியமான கோவிலுங்க. சிவன் கோவில் பண்ணால் தில்லை நடராஜர் தான், பெருமாள்னு பார்த்தா ஸ்ரீரங்கம் தான். ஸ்ரீரங்கத்துக்கு போனால் உங்களுக்கு பெருமாள் சம்பந்தப்பட்ட எல்லா சுவாமிகளும் அங்கே இருக்கா, சரியாயிடும். அதே போல் தில்லை நடராஜரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தில்லையம்மன் கோயில், தில்லை கா காளி இருக்குது, பக்கத்தில் கீழத்திரு மாரியம்மன் இருக்குது. நடராஜர் கோவிலே சகல விதமான இதுவும் இருக்குது. அங்கேயே பாருங்க, நின்றபடியே நடராஜரை பார்க்கலாம். அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ பெருமாளை பார்க்கலாம். நீங்கள் ஓடணும் உட்காரணுங்கிற அவசியம் கிடையாது. சென்டரில் நின்றுட்டு ஸ்ட்ரைட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடராஜரை பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் கழுத்தை திருப்பினீங்கனாக்கா பள்ளி கொண்ட கோவிந்தராஜ பெருமாள் இருப்பார். அது ரொம்ப விசேஷம் அது. அதே போல் மூணு இடத்துல அப்படி இருக்கும். தில்லையில் இருக்கும், நெல்லையில் இருக்கும், இதே போல் இடங்கள் இருக்கும். இதை போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. வாழ்க்கையில் நீங்கள் இதை பார்த்தாலே போதும், உங்களுக்கு நிறையா கோயிலுக்கு போன புண்ணியங்கள் கிடைக்கும். அதாவது நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் நம்ம கர்மாக்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது நாளைக்கு முன்னாடி ஒரு எண்பத்தோரு வயசுல ஒரு மூதாட்டி செத்து போனா, இது எப்படி செத்து போனான்னு பாருங்க. அவ மாமனார் வியாழக்கிழமை, மாமியார் வியாழக்கிழமை, அவ ஆத்துக்காரி வியாழக்கிழமை, இவளும் வியாழக்கிழமை. இவளுக்கு எப்படி நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்கள் போயிட்டு வந்திருக்கா, மானஸ்வரூபா போயிட்டு வந்திருக்கா, காசிக்கு போயிட்டு வந்திருக்கா, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டா. எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சாறு வருஷமா எந்த கோயிலுக்கும் என்ன வேண்டி பண்ணாக்க, என்னை படுக்காம சீக்கிரமா நல்லபடியா கூட்டிட்டு போகணும், எத்தனை வருஷம் வைக்கிறியோ அத்தனை வருஷம் நான் சந்தோஷமா இருக்கிறேன். நாளைக்கே என்னை கூட்டிட்டு போனாலும் நான் சந்தோஷமா போயிடுறேன். ஆனா படுத்துட்டு யாருக்கும் தொந்தரவு இல்லாம என்னை கூப்பிட்டுன்னு போன்னு சொல்லுவா. அவன் நினைச்ச பிரகாரமே அவ ஆத்துக்காருடைய பென்ஷன் பணத்தை ட்ரா பண்ணி வச்சுட்டு சாரஷ அவ உடுத்தின்ற உடுக்க புடவை தான் அவ கையால சமைச்ச சமையல் அவளே சாப்பிட்டுட்டு, அவளே மாட்டு பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு, பேரனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு, புள்ளைய சீக்கிரமா ஆஃபீஸ் விட்டு வர சொல்லிட்டு, அவ புள்ள மடியில படுத்துட்டே அவளுடைய ஆத்மா போயிடுது. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நம்ம கர்மாக்கள் எப்படி இருக்கும், சின்ன வயசுல நம்ம என்னென்னவோ தப்புகள்லாம் பண்ணிருக்கலாம், சூழ்நிலையெல்லாம் தப்பு பண்ணிருக்கலாம், தெரியாம தப்பு பண்ணிருக்கலாம், ஆர்வக்கோளாறுல பண்ணிருக்கலாம், அது எல்லாத்தையும் மறந்துருக்கும். ஒரு ஐம்பது வயசு ஆயிடுதுன்னு சொன்னா நீங்க ஒரு ஒரு நாளும் பகவானை நோக்கி நோக்கி தான் போகணும். அப்ப பகவானை நோக்கி போகும்போது பகவானை என்ன பண்ணுவான், நம்மளை நோக்கி வரான், இவன் நம்ம கிட்ட வரும்போது தூய்மையா வரணும்னு சொல்லிட்டு உங்களை ஒரு ஒரு கோவிலுக்கா வர சொல்லி அங்க போய் கோவிலை வேண்டிண்டு உங்களால முடிஞ்ச உபகாரத்தை பண்ணி, அது எனக்கு தெரிஞ்ச அந்த அம்மையார் வீட்டுக்கு யார் போனாலும், காத்தால அஞ்சு மணிக்கு போனாலும், நைட்டு எட்டு மணிக்கு போனாலும், மத்தியானம் ஒரு மணிக்கு போனாலும் ஏதோ ஒன்று சாப்பிட கொடுக்காம அனுப்ப மாட்டான். அப்பேற்பட்ட ஒரு பெண்மணி அவ. சபரிமலைக்கு போகும்போதும் சரி, யாத்திரா போகும்போதும் சரி, பத்ரிநாத், அமர்நாத், கேதார்நாத் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டான். மானசரூபா போயிட்டு வந்துட்டா. மத்திய கைலாஷ் போயிட்டு வந்து அவ பேரனுக்கே கைலாஷ்னு பேர் வச்சான். அந்த அந்த புண்ணியவதி லாஸ்ட்ல சாகும்போது கூட யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம ஏத்தாத்துல பக்கத்தாத்துல எல்லாரையும் கூப்பிட்டு பேசிட்டு பையனை கூப்பிட்டு சாக போறோம்னு பகவான் வந்து அவளுக்கு சொல்லிட்டான் போல இருக்கு. பையனை வர சொல்லி பையன் மடியில படுத்துட்டு போனான். இதே போல வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த பிரபஞ்சத்துல ஒரு பத்து பேருக்கு தான் கிடைக்கும். இது எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம என்ன பண்ணோம், நம்ம ஆசை பாசைகளை நிறுத்திட்டு இது வரையும் சம்பாதிச்சிட்டோம், ஐம்பது வயசுல சம்பாதிச்சிட்டோம் போறோம், அறுபது வயசு ஆயிடுச்சு, இனிமே அவ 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 காரியத்தை பார்த்துட்டு நம்ம கோவில் குளம்னு சொல்லிட்டு தர்ம காரியங்களை பண்ணிட்டு, இன்மையில் அறம் செய்யாதா திரவியம் சிதறி வேண்டி மது மாது மங்கை சூது இப்படிதான் போகும்னு இருக்கான். ஐம்பது வயசு வரையும் சூழ்நிலை காரணமா என்ன வேணாலும் பண்ணுவேன், எல்லாருமே பிரபஞ்சத்துல சொல்றேன். ஐம்பதுக்கு அப்புறம் சுவாமிகள் பகவான் கும்பிடுறது, சாமி கும்பிடுறது, உங்களை யாரும் பட்டினி கிடந்து நான் விரதமே இருக்க சொல்லலை, யாருமே பட்டினி கிடக்க வேண்டாம். வைத்தலும் நீட்டலும் வேண்டா வியன் உலகம் உன்னை பழித்து ஒழித்து விடும் என்று வள்ளுவர் பெருமகான் சொல்லியிருக்கார். அதனால் நீ பட்டினி கிடந்தது, தாடியை வச்சுட்டு காய் வச்சுட்டு இப்படிலாம் இருக்க வேண்டாம். நீ மட்டும் ரொட்டீனா உன் வேலையை செய்ய. ஆனா அந்த பண்டிகை காலங்களில் பகவானுக்கு உகந்த நாள்ல அந்த விரதம் இருந்து, விரதம்னா பட்டினி கிடக்க சொல்லலை, எண்ணி இன்மி சாப்பிடாம, வெங்காயம் பூண்டு முள்ளங்கி சாப்பிடாம குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பகவானை பத்தி ஒரு ஃபுல்லா ஒன்று நான் சொல்ல சொல்ல ஒரு நாள் அந்த பண்டிகை காலங்களை மட்டும் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் சொன்னா போறோம். அப்புறம் சுவாமிக்கு விரதம் இருந்தால் எனக்கு சுகர் வந்துடுதோ, சு சுகர் ஜாஸ்தியாகி எனக்கு ஸ்ட்ரோக் வந்துடுதோ அப்படின்னு பகவான் கோயிலுக்கு போயிட்டு பகவான் மேலேயே பாரத்தை போடுறத விட உங்களை உங்க உடம்புக்கு என்ன முடியுமோ அதை விரதம் இருந்து நீங்க தலை குளிச்சுட்டு எனக்கு தலை குளிச்சேன், எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிருந்தோ, அதனால டாக்டர் வந்து என்ன ஸ்கேன் எடுக்க சொன்னாரு, எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொன்னா எனக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவாயிடுச்சுன்னு சொல்லி பகவான் மேல பாரத்தை போடாதீங்க. உங்க உடம்புக்கு ஒத்துக்கலையா கழுத்தோட குளிங்க இருந்தாலே போதும். ஐம்பது வயசுக்கு மேல அப்பேற்பட்ட இந்த ஜென்மத்துல உள்ள பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை பேரும் பகவான் பகவான் பகவானை தேடி போனேன்னா உங்க பழச எல்லாத்தையும் பகவான் மறந்து தப்பு பண்ணிட்டா நம்மளை நோக்கி வந்துட்டாவா அவளை டியூன் பண்ணி நம்மளை ஏத்துக்கணும்னு கடவுள் ஏத்துப்பாரு உங்களை. அதையே எல்லாரும் பண்ணுங்க. அந்த மூதாட்டியார் போன மாதிரி இத்தனைக்கும் அவ வந்து எப்போ யார் என்ன போய் கேட்டாலும் என்ன ஒரே வார்த்தை சொல்லுவா, செந்திலாண்டவன் பார்த்துப்பான், திருப்பனந்தாள் இருக்காரு செந்திலாண்டவன், திருப்ப செந்திலாண்டவன் பார்த்துப்பான், செந்திலாண்டவன் பார்த்துப்பான்பா. யாருக்கும் நெகட்டிவாவே சொல்ல மாட்டா. யாரு போய் என்ன பிரச்சனை, அவங்களுக்கு எண்பத்தி ஒரு வயசு சாகும்போது என்ன பிரச்சனைகள் கேட்டாலும் கரெக்டாக சொல்லுவாங்க. அவங்களுக்கு சாக போறோம்னு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் கொள்ளு பேரனை வர சொல்லி, கொள்ளு பேரனை பார்த்துட்டு கொள்ளு பேரனை குளிப்பாட்டி விட்டு பேத்தி எல்லாம் வர சொல்லி பேரெல்லாம் வர சொல்லி எல்லாரையும் வர சொல்லி குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு வந்து அவங்களே சொன்னாங்க, இதான் நான் போகிற கடைசி கோயிலாக இருக்கும், எனக்கு இனிமே எங்கே முடியறது முடியாதுன்னு சொல்லி அவங்களுக்கே வந்து பகவான் சொல்லிட்டான், நீ இருக்க போகிறதே கொஞ்சம் காலம்தான் சொல்லிட்டு. அந்த கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் ரொம்ப சந்தோஷமா பேரன் பேத்திகளோட மாட்டு பொண்ணோட பிள்ளைகளோட கொள்ளு பேரனோட இருந்து வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. இதே போல வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரும் பகவானை நோக்கி போங்க, வேற எங்கேயும் நகைக்கடையை நோக்கி போகாதீங்க, டூப்ளிகேட்டு நிதி நிறுவனத்தை நோக்கி போகாம எல்லாரும் பகவானை நோக்கி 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 போங்க. பகவான் உங்களுக்கு நல்லதே செய்வார், நல்லதே நடக்கும். இறக்கும் போது யார் ஒருத்தன் சுகமா இறக்குறானோ அவனுக்கு டைரக்டா சொர்க்கம் கிடைக்கும். அந்த யம தர்மராஜா என்ன பண்ணுவாராம், நீ நிறைய புண்ணியம் இருக்கணும்னா ரெட் கார்பெட் போட்டு கூட்டின்னு போகலாம், உங்களை போல நல்ல மனுஷாதான் இந்த இங்க தேவைன்னு சொல்லிட்டு. அதனால எல்லாருமே முடிஞ்ச உபகாரம் பண்ணுங்க. யார்கிட்டையுமே வந்து கடுமையான வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. இனிய உளவாக எண்ணாத குரல் கனி இருப்ப காய்க்கவன் தற்று அப்படின்னு சொன்னான். அப்படிதான் வாழணும். அதாவது எம்ஜிஆர் சொல்லிருக்காரு, இத்தனை சிறிய பறவைக்கு எவ்வளவு இத்தனை பெரிய மனம் இருக்கு, இத்தனை பெரிய மனிதனுக்கு இத்தனை சிறிய மனம் இருக்குன்றிருக்காரு. உங்க மனசை சுத்தமா வச்சுங்கோ, அதுவே உடம்பு சுத்தமாயிடும். மனசை சுத்தமா வச்சுங்கோ, உங்க ஆத்மா சுத்தமாயிடும். மனசை சுத்தமா வச்சுங்கோ, உங்களுக்கு போற இடம் சுத்தமாகவும் நீங்க சொர்க்கத்துக்கும் போய் சேருவேன். தென்னாடுடைய சிவனையை பற்றி எந்நாட்டு குறைவா பற்றி சர்வம் கிருஷ்ணார்பணம். கிருஷ்ண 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 கிருஷ்ண. இந்த பிரபஞ்சத்துல எல்லாரும் சுபிக்ஷமா இருக்கணும். அதான்.